Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் உவமைகளாலே அநேக காரியங்களை பேசுகிறார். பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்கள், பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டுமென்றால் பரலோக ராஜ்யத்திற்கு யார் தகுதியானவர்கள், எப்படி அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், யார் அதற்கு ஆப்டான, அப்போ அதை வந்து உவமைகளாக தான் பேசுகிறார். பேரபுள்ஸ், அநேக பேரபுள்ஸ் மூலம் பேசுகிறாரு. நம்ம முதல்ல ஒரு வசனத்தை நம்ம பார்த்தோம். என்னென்னா, விதை விதை விதைக்க ஒரு புறப்படும் போது அந்த விதை வந்து சில விதைகள் வழியருகே விழுந்தது, சில விதைகள் கற்பாறை விழுந்தது, சில விதைகள் முற்செடி விழுந்தது, சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தது என்று பார்த்தோம். அது அந்த விதைங்கிறது தேவனுடைய வார்த்தை. அது விழுந்த இடம், அது அது விழுந்த இடம் வந்து இருதயமாக சொல்லப்படுகிறது. மனுஷனோட இருதயம் நாலு விதமான இருதயம் உள்ளவர்களாக இருக்காங்க. வழி அருகே விதைக்கப்பட்ட விதை போல, கற்பாறை விதைக்கப்பட்ட விதை, அப்ப அப்படிப்பட்ட இருதயம், முற்செடியில் விதைக்கப்பட்ட விதை அது ஒரு இருதயம், நல்ல நிலமாகிய இருதயம். இப்படி நாலு விதமான சுபாவங்களை உள்ள இருதய சுபாவங்கள் உள்ளவர்கள் தேவன் தேவனுடைய வழியில் பின்பற்றி செல்கிறவர்களே இந்த நாலு விதமான டைப்பில் இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் மூணு விதமானது கனி கொடுக்காதவர்கள், நல்ல நிலத்தில் விதைத்த விதைக்கப்பட்டவர்கள் கனி கொடுக்கும்படியாக நாம் பார்த்தோம். இதில் விதைங்கிறது தேவனுடைய வார்த்தையாக ஃபஸ்ட்டு ஒரு உவமை பார்த்தோம். இப்போ இந்த ரெண்டாவது உவமையில் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அல்லேலூயா. அந்த விதைங்கிறது யாருன்னா மனுஷனை குறிக்கிறது. இப்போ இன்னொன்று, இந்த விதையோட இன்னொன்று ஒன்று முளைத்து வருகிறது. அதாவது கோதுமை வந்து ஃபஸ்ட்டு மனுஷனுக்கு ஒப்பாக இருக்கிறது கோதுமை. இது வந்து இன்னொன்று வந்து களைகள், அதை பொல்லாங்கன், பொல்லாங்கனுடைய புத்திரர் அப்படின்னு சொல்லி நாம் முப்பத்தெட்டாம் இந்த அதிகாரத்திலே முப்பத்தெட்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். நிலங்கிறது உலகம் என்றும், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர் என்றும், களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர் என்றும் இந்த உவமையை ஆண்டவர் சொல்வதற்கு அவர் இந்த உவமையை சொல்லுகிறார். நாம் இந்த நேரத்தில் இந்த உவமையை பற்றி நாம் நாளை தினத்தில் ஆராய இருக்கிறோம். இன்னும் நாளை கூட ஆண்டவர் இந்த உவமைகளாலே நாம் நம்மளோடு ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டுமென்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும், எல்லாமே உவமைகளாகவே பேசுகிறார். இந்த பதிமூணாம் அதிகாரத்திலே அநேக உவமைகள் உவமைகள் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் உவமைகளால் அன்றி வேறு எதுவுமே அவர் வெளிப்படுத்தவில்லை. அதே சீசர்கிட்ட கேட்கும்போது தான் சீசர்கள்ட்ட அவர் அதை பற்றி தெளிவாக விளக்கப்படுத்துகிறார். இவைகளில் நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நாம் நம் இருதயத்தை ஆராய்ந்து பார்ப்போம். இருதயத்தின் நினைவுகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஒருவருடைய இருதய நினைவு எப்படி இருக்கிறது, நாம் எந்த மாதிரி நம்மளே தற்பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும். பரலோக ராஜ்யத்திற்கு நாம் தகுதியாக இருக்கிறோமா? நாம் நம்மளையே ஆராய்ந்து பார்த்து நாம் ஒவ்வொரு உவமைகள் மூலமாக நாம் நம்மளை தற்பரிசோதனை பண்ணி பார்த்து நாம் தகுதியாக இருக்கிறோமா? ஆண்டவர் இந்த நிமிஷத்தில் அவரோட வருகை இருந்தால் நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் நம்மளை ஒப்பு கொடுப்போம். நாம் இனி வரும் காலங்களில், இனி வரும் நாட்களில் கர்த்தர் சித்தமானால் ஒவ்வொரு உவமையின் ஆழத்தை நாம் பார்ப்பதற்கு ஆவியானவர் நம்மளோடு இடைப்படுவாராக. இவ்வேளையில் நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பதினேழாம் பதினேழாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அநேக உவமைகளினாலே நீர் ஆண்டவரே பேசியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எவ்வளோ ஆவிக்குரிய சத்தியங்களை உவமைகள் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள எங்கள் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. ஒரு விசை எங்கள் இருதயத்தை முற்றிலும் முழுவதுமாக உம்மண்டில் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எங்களுக்குள்ளே புதுப்பியும் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே முழுவதுமாக தற்பரிசோதனை பண்ணி அர்ப்பணித்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆண்டவரே எங்களை நல்வழியில நடத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடு நீர் இடைப்படுகிறதுக்கு ஸ்தோத்திரம். வி விதையை பற்றி உவமைகளை எங்களுக்கு வெளிப்படுத்தின ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த விதை எங்கெங்கு விழுந்ததோ அதற்கேற்ற அதற்கேற்ற காரியங்களை பார்த்தோமே ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல முப்பதும் அறுபது நூறுமாக பலன் கொடுக்க நீ கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உவமையிலையும் ஆண்டவரே விதையை ஒரு மனுஷனுக்கு ஒப்பிடுகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே அல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீர் ஆண்டவரே எங்களை எந்த நோக்கத்துக்கு அழைத்தீரோ உம்முடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாக எங்களை எடுத்து பயன்படுத்துங்க அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய ஆரம்பம் முடிவு எல்லாமே ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் இருக்கிறது ஆண்டவரே. எல்லாமே உம்முடைய சமூகத்தில் இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் அனுதினமும் அனுதினமும் ஆண்டவரே ஒவ்வொரு நிமிஷமும் உம்முடைய அழைப்பை உணர்ந்தவர்களாக உமக்குள் நாங்கள் ஆண்டவரே அப்பா வளர கனி கொடுக்கிறவர்களாக உம்முடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை செய்யும்படியாக எங்களை நீர் நடத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபை நாங்களை நிரப்புங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரமும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.